அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மே மாத பலன்கள் சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்களுக்காக பார்க்க போகிறோம். மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் அவர்களுடைய முழு கவனமும் வேலை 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 என்று இருப்பார்கள். மீது எதின் மீதும் அவர்கள் கவனம் இருக்காது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அவர்களுடைய எண்ணமும் செயலும் வேலை சார்ந்து மட்டுமே இருக்கும். அதே போல் இருபத்தி நான்கு மணி நேரமும் டென்ஷனாகவே சுற்றி கொண்டு இருப்பார்கள். தலை சூட்டோடையே அலைந்து கொண்டிருப்பார்கள். தலையில் எண்ணெய் வைத்து கொள்ளவும், சூடான உணவுகளை தவிர்த்து குளிர்ச்சியான உணவுகளை உண்பதன் மூலமாக உடல் உஷ்ணத்தையும் குறைத்து கொள்ளுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு உஷ்ணமான மாதமாகவும் இருக்கும். அதே போல் குடும்பத்தின் மூலமாக சந்தோஷமான ஒரு பாக்கிய நிலை இந்த மாதத்தில் உள்ளது. குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருப்பார்கள். வரக்கூடிய மாதத்தில் குடும்பம் இவர்களுக்கு மிக அனுகூலமாக இருக்கும். வருமானத்தில் திடீர் உயர்வு இந்த மாதத்தில் இன்க்ரிமெண்ட் உங்களுக்கு போடுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். நிறைய பேருக்கு இந்த மாதம் இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதுக்கான பாக்கியமும் இருக்குது. வேலைக்காக நிறைய முயற்சிகளை மேற்கொண்டு அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. டென்ஷனாகவும் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் கவனமாக இருக்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாயும் தந்தையும் இடையே தீராத பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய மாதமாக இருக்கும். ஸோ இருவர்களிடையும் எந்தவித பிரச்சனையும் ஏற்படாத வண்ணம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அதே போல் உங்களிடமும் தாய் தந்தையர்கள் எந்த பிரச்சனைகளையும் பெரிதாக படுத்தாத அளவிற்கு கவனமாக இருந்து அவர்களின் அன்பையும் ஆதரவையும் பெற்றுக்கொள்ளுங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அதே போல் சொத்து சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ஏதாவது கோர்ட்டு கேஸு சொத்துக்காக கோர்ட்டில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் அவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் நிறைய பேருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சொத்து வாங்கி அதில் ஏதாவது ஒரு வில்லங்கம் வந்து சொத்துக்காக கேஸ் போய்கிட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய மாதம் பாக்கியமான மாதமாக இருக்கிறது. ஸோ அவங்களுக்கு சப் ஃபேவரான ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிறைய பேருக்கு ஏற்படும். அதே போல் பூர்வீகத்தில் கவனமாக இருக்கணும். பூர்வீகத்தில் இருக்கும் பொழுது யாரிடமும் கவனமாக இருப்பது நல்லது. தேவையில்லாத தீராத பிரச்சனைகளும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பூர்வீகத்திலே நீங்கள் இருக்கிறீங்க, அங்கேயே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்கள். ஏற்கனவே பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குன்னா அதில் ரொம்ப கவனமாக இருங்கள். சரிங்களா? அதான் ரொம்ப நல்லது.
ஸோ மிக கவனமாக இருந்துங்கள். மனநிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மன அழுத்தத்தில் கவனமாக இருங்கள். சிம்ம ராசியை பொறுத்தவரை சித்தப்பிரமை சார்ந்த விஷயங்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த லக்னக்காரர்களுக்கு அதிகமாக ஏற்படும். டென்ஷன் டென்ஷன் ஓவர் டென்ஷன் ஏற்படும். வரக்கூடிய மாதத்தில் அதிகப்படியான தலைவலிகள் ஏற்படும். இரவு நேர தூக்கங்கள், தூக்க விரயங்கள் சிலருக்கு ஏற்படும். சரிவர தூங்க முடியாமல் டென்ஷனாக இருப்பார்கள். மனநிலையை சமநிலையாக வைத்துக்கொள்வது. பொதுவாகவே சிம்ம ராசி லக்னக்காரர்கள் மெடிடேஷன் பண்ணுவது மிக மிக நல்லது. அதன் மூலமாக மனநிலையை சமநிலையாக வைத்துக் கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்கிடையே உறவுகளில் சண்டை சச்சரவுகளுக்கு ஏற்படுவதற்கான மாதமாக உள்ளது. மே மாதத்தில் கணவனாக இருந்தால் மனைவியோ, மனைவியாக இருந்தால் கணவனிடமோ விட்டு செல் விட்டு கொடுத்து செல்லுங்கள். அன்பை காட்டி அமைதியாக செல்லுங்கள். திருமணமாகாதவர்களாக இருந்தீர்கள் என்றால் நண்பர்களிடம் கவனமாக இருங்கள். அவர்களிடம் உங்களுக்கு வாக்குவாதம், சண்டை சச்சரவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். சுப விரயத்திற்கு நான் ஏற்கனவே சொன்னது போல் நிறையா பேருக்கு சில அமைப்புகள் இருக்குது. ஸோ விரயங்கள், சுப விரயங்கள், நிலம் சார்ந்த சொத்து சார்ந்த சுப விரயங்கள் சிலர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதையும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கொள்ளுங்கள். என்னை பொறுத்தவரை இந்த மாதத்தில் சுப விரயம்னு நினச்சி சொத்து கித்து எதுவும் வாங்கிடாதீங்க. ஏற்கனவே டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி விஷயங்கள்லாம் காட்டுறதுனால நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது மிக மிக நல்லது. மன விரயம் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனநிலை தான் உடலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய, உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய உடல் சார்ந்த குறைபாடுன்னு பார்த்தா அது மனம் சார்ந்த குறைபாடு தான். கவனமாக இருந்து மனநிலையை சமநிலையாக வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன். சுகமே சொல்க. நன்றி.